Siragadikka Aasai சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோவில் நம்ம ரோகிணி கிறிஸ ஸ்கூல்ல விடுறதுக்காக ஸ்கூலுக்கு வராங்க. அங்க வந்து பார்த்தா நம்ம அண்ணாமலையும் முத்துவும் அந்த ஸ்கூலுக்குள்ளார நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பயந்து போய் ஒளிஞ்சிருந்து அதுக்கப்புறம் முத்து போனதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற செக்யூரிட்டி கிட்ட போயிட்டு இவங்க இங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேள்வி கேட்கும் பொழுது அவங்க இந்த ஸ்கூல்ல தான் வேலைக்கு சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம ரோகிணி. இப்ப அவரு டெய்லியுமே இங்க வருவாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல இல்ல வாரத்துக்கு ஒரு நாள் தான், புதன்கிழமை மட்டும்தான் வருவாரு அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த செக்யூரிட்டி சொல்லி இருக்கிறாங்க. இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம ரோகிணி சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி மாமாவும் இங்கதான் வேலை பார்க்கறாரு, அவர் மட்டும் கிறிஸ பார்த்தனா நானும் மாட்டிக்குவேனே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா பேசாம எல்லா உண்மையும் சொல்லி அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா ரோகிணி இருந்துகிட்டு இல்ல நான் உண்மையை மட்டும் ஒத்துக்கிட்டேன்னா அப்படியே வீட்டை விட்டு வெளியில வர வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன செய்யறதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியும் ரோகிணி மாட்ட மாட்டாங்க, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.